அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தேய்பிறை அஷ்டமி நாளில் அனைத்து பிரச்சனைகளும் தீர காலபைரவரை எப்படி வழிபட வேண்டும். தேய்பிறை அஷ்டமி நாள் மட்டும் இல்லாமல் வளர்பிறை அஷ்டமி நாளிலையும் பைரவரை எந்த முறையில் வழிபட்டால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிட பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேய்பிறை அஷ்டமி நாளில் அனைத்து பிரச்சனைகளும் தீர கால பைரவரை நம்ம வழிபடக்கூடிய வழிபாட்டு முறை இன்னுமே நிறைய பேர்த்துக்கு தெரியாம தாங்க இருக்குது. தேய்பிறை அஷ்டமி நாளில் மட்டும் இல்லாமல் வளர்பிறை அஷ்டமி நாளிலுமே கால பைரவரை முறையாக வழிபட்டோம்னா அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து விடுங்க. அஷ்டமின்னு சொன்னாலே பார்த்தீங்கன்னா நம்முடைய நினைவுக்கு வருவது பைரவர் தாங்க. அதுலேயும் தேய்பிறை அஷ்டமி ரொம்பவே விசேஷமான நாளாகுங்க. அஷ்டமி நாளில் நம்ம பைரவரை எப்படி வழிபட்டால் அளவில்லாத நன்மைகள் கிடைக்கும்னு தெரியுங்களா? நம்முடைய கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கும் என்பதை தெரிந்து கொண்டு அந்த முறையில் வழிபட்டுட்டு வந்தோம்னா நமக்கு முழுமையான பலன்கள் கிடைக்குங்க. அதே போல் அஷ்டமி வழிபாட்டை மாலை நேரத்தில் தாங்க செய்ய வேணும். அன்றைய நாளில் சிவன் கோவிலுக்கு போய் பைரவருக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்தில் கலந்து கொள்ள வேணுங்க. வழிபாட்டை நம்ம மேற்கொள்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா அபிஷேக பொருட்களை கூட அன்றைய நாளில் நீங்கள் வாங்கி கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவரை வழிபட ஏற்ற நேரம் ராகு காலமாகுங்க. இந்த ராகு காலத்தில் பைரவருக்கு செவ்வரளி மலர்கள் போட்டு வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா சிறப்பான பலன்கள் கிடைக்குங்க. அதே போல் காலபைரவருக்கு பிடித்த நிறமான சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய எந்த மலராக இருந்தாலும் சரிங்க, அந்த மலரில் மாலை கட்டி போட்டு கால பைரவருக்கு போட்டு வழிபாடு செய்யலாங்க. கோவிலில் பைரவருக்கு வடமாலை சாத்தியும் வேண்டிக் கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் பைரவருக்கு விளக்கேற்றி கூட வழிபாடு செய்யலாங்க. அதுலேயும் பைரவருக்கு பஞ்ச எண்ணெய் விளக்கேற்றுவது ரொம்பவே விசேஷமானதாக சொல்லலாங்க. பைரவர் சன்னதியில் பஞ்ச தீபம் ஏற்றி வைத்து கால பைரவர் அஷ்டம் பதிகத்தை படித்தோம்னா பைரவருடைய பரிபூர்ணமான அருள் நமக்கு கிடைக்குங்க. அதே போல் பஞ்ச தீபம் என்பது இலுப்ப எண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், பசு எண்ணெய் ஆகிய 5 எண்ணெயுமே தனித்தனியாக 5 அகல் விளக்கில் ஊற்றி அதில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. பைரவருக்கு பஞ்ச தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிச்சயமாக நிறைவேறுங்க. அதே போல் தீராத பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அன்றைய நாளில் கால பைரவரை வழிபடுவதன் மூலமாக அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து விடுங்க. சிவனோட ருத்ர ரூபமாக இருக்கக்கூடியவர் கால பைரவர் ஆவாருங்க.
சிவன் கோவிலில் வடகிழக்கு பகுதியில் நின்ற கோலத்தில் தாட்சி தரக்கூடிய கால பைரவரை நம்ம வணங்குவது ரொம்பவே நல்லதுங்க. கால பைரவர் பார்த்திங்கன்னா 12 கைகளுடன் நாகத்தை பூணூலாகவும் சந்திரனை தலையில் வைத்தும் சூலாயுதம், பச்சை கயிறு, அங்குசம் ஆகிய ஆயுதங்களை தாங்கியும் நிர்வாண ரூபமாக காட்சி தந்துட்டு வர்றாருங்க. சுத்தமான புனுகு கிடைச்சிச்சின்னா வாங்கி கொடுத்து பைரவர் பாதத்தில் எடுத்து அதை ரூபாய் நோட்டில் தடவி வந்தீங்கன்னா கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. அது மட்டும் இல்லாமல் கடன் சுமையிலிருந்து உங்களால் விடுபடவும் முடியுங்க. பைரவர் சன்னிதானத்தில் பூசணிக்காய் தீபம் ஏற்றி வழிபடுவது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. பைரவருக்கு முந்திரி பருப்பு வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்வது ரொம்பவே நல்லதுங்க. இதே போல் தேய்பிறை அஷ்டமி நாளில் நம்ம சின்ன சின்ன எளிய வழிபாடுகளை செய்வதன் மூலமாக காலத்தினால வரக்கூடிய அனைத்து துன்பங்களுமே விலகிவிடுங்க. அதே போல் கண் திருஷ்டி ஏவல் இருந்துச்சுன்னா அனைத்துமே விலகிவிடுன்னு சொல்லலாங்க. பைரவர் வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அதுலேயும் தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவருக்குரிய போற்றி மந்திரங்களை ராகு வேளையில் படிப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. தேய்பிறை அஷ்டமின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய ஒரு திதியாகுங்க. இது தேய்பிறை காலத்தில் வரக்கூடிய 8வது நாளாகுங்க. இந்த நாளில் சிவபெருமானின் அம்சமாக சொல்லக்கூடிய கால பைரவரை வழிபடுவது சிறப்பானதாகவும் சொல்லலாங்க. தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவர் வழிபாட்டுக்குரிய சிறப்பான நாளாகுங்க. பைரவர் சிவபெருமானின் ஒரு உக்கர வடிவமாகவும் போற்றப்படுறாருங்க. இந்த நாளில் நம்ம பைரவரை வழிபட்டோம்னா நம்ம செஞ்ச அனைத்து பாவங்களுமே விலகி விடுங்க. துன்பத்திலிருந்து விடுதலை கிடைக்குங்க. மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்குங்க. தேய்பிறை அஷ்டமி நாளில் நம்ம கால பைரவரை வழிபடுவதன் மூலமாக கடன் தொல்லைகள் அனைத்துமே விலகி விடுங்க. தேய்பிறை அஷ்டமி நாளில் நம்ம கால பைரவரை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே போல் தேய்பிறை அஷ்டமி மற்றும் சில நட்சத்திரங்களால் பைரவரை நம்ம வழிபட்டோம்னா நம்ம செய்யக்கூடிய வேலையில் பதவி உயர்வு கிடைக்குங்க. தேய்பிறை அஷ்டமி நாளில் கால பைரவரை வழிபட்டோம்னா தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. நம்ம செய்யக்கூடிய தொழிலில் லாபம் கிடைக்குங்க. நம்ம தேய்பிறை அஷ்டமி நாளில் கால பைரவரை எப்படி வழிபடலான்னு பார்த்தீங்கன்னா கால பைரவர் கோவிலுக்கு போய் கூட வழிபடலாங்க. இல்லைன்னா வீட்டிலேயே பைரவருடைய படம் இருந்துச்சுன்னா அந்த படத்தை வைத்து கூட நம்ம வழிபாடு செய்யலாங்க. அன்றைய நாளில் பைரவருக்கு அபிஷேகம் செய்வது, வடமாலை சாற்றுவது, அர்ச்சனை செய்வது போன்றவற்றை செய்வதன் மூலமாக சிறப்பான பலன்கள் கிடைக்குங்க. அதே போல் பைரவருக்கு பிடித்தமான பிரசாதமான தயிர் சாதம், வடை போன்றவற்றை படைத்து அன்றைய நாளில் வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. பைரவர மந்திரங்களை உச்சரிக்க வேணுங்க. பைரவருடைய பாடல்களை அன்றைய நாளில் நம்ம பாட வேணுங்க. விரதம் இருந்து பைரவரை வழிபட்டோம்னா சிறப்பான பலன்கள் கிடைக்குங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி நாளில் நம்ம கால பைரவரை வழிபடுவது சிறப்பானதாகுங்க. இந்த நாளில் பைரவருக்கு அபிஷேகம் செய்து வடமாலை சாற்றியும் வழிபாடு செய்யலாங்க. இப்படி செய்வதன் மூலமாக துன்பங்கத்திலிருந்து விடுபட முடியும்னு சொல்லலாங்க. ஆடி மாதத்தில் குல தெய்வங்களை வழிபடுவது சிறப்பானதாக சொல்லப்படுதுங்க.
ஆடி மாதத்தில் முன்னோர்களை வழிபடுவது புண்ணியமாக சொல்லலாங்க. அஷ்டமி திதியில் பார்த்திங்கன்னா பொதுவாக எந்த ஒரு நல்ல காரியமுமே செய்வதில்லைங்க. ஆனால் பைரவரை வழிபடுவது ரொம்பவே நல்லதாகுங்க. அஷ்டமி திதி அழிக்கும் தன்மை கொண்டதாகவும் சொல்லப்படுதுங்க. எனவே தாங்க நம்ம எந்த ஒரு செயலை தொடங்குவதுமே அஷ்டமி திதியில் நம்ம தொடங்குவது இல்லைங்க. அன்றைய நாளில் நம்ம கால பைரவரை வழிபட்டோம்னா கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. அஷ்டமி நாளில் பார்த்திங்கன்னா தெய்வீக சக்தி அதிகமாக நிறைந்திருக்கக்கூடிய நாளாகுங்க. பக்தர்களுடைய துன்பங்கள் தரக்கூடிய தீய சக்திகளை அழித்து பக்தர்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையை தரக்கூடிய நாளாகவும் தேய்பிறை அஷ்டமி நாள் சொல்லப்படுதுங்க. அதனால தாங்க அஷ்டமி வழிபாட்டிற்கும் விரதத்தும் இருப்பதற்கும் ஏற்ற நாளாகவும் சொல்லப்படுதுங்க. அஷ்டமியை காலாஷ்டமின்னு சொல்கிறேங்க. இது காலபைரவருக்குரிய நாள் என்பதால் காலாஷ்டமி என்றும் அழைக்கப்படுது. திதிகளில் இது 8வது திதியாக வரக்கூடியதாங்க அஷ்டமி திதியாகுங்க. 8 திசையிலுமே காவல் காக்கக்கூடிய தெய்வமாக விளங்கக்கூடிய பைரவருக்குரிய நாளாகவும் இந்த நாள் சொல்லப்படுதுங்க. அதுலேயும் தேய்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி கால பைரவருடைய முழு அருளையும் பெறுவதற்குரிய நாளாகுங்க. காலா என்பது நேரத்தை குறிக்குங்க. அதனால தாங்க பைரவரை காலத்திற்குரிய கடவுளாகவும் நம்ம வணங்கிட்டு வரோங்க. உலகத்தில் கால நேரத்தை கணக்கிடக்கூடிய இடமாக உஜ்ஜயினி நகரம் இருக்குதுங்க. உஜ்ஜயினி நகரம் பார்த்தீங்கன்னா கால பைரவருடைய ஆதிக்கம் நிறைந்த பகுதியாகுங்க. நம்ம கால பைரவரை பக்தியோடு வழிபட்டுட்டு வந்தோம்னா யாராலும் மாற்ற முடியாதுன்னு சொல்லக்கூடிய தலையெழுத்து கூட மாறிவிடுங்க. என்ன துன்பங்கள் தீராத பிரச்சனைகள் வந்தாலும் சரிங்க, பைரவரிடம் நம்ம முறையிட்டோம்னா அந்த பிரச்சனையானது தீர்ந்து விடுங்க. பைரவர் பார்த்திங்கன்னா நமக்கு காவல் தெய்வமாகவும் இருந்து வராருங்க. தேய்பிறைஅஷ்டமி நாளில் கால பைரவருக்கு செவ்வரளி மலர்களை சூட்டி வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. கால பைரவர் மற்றும் சிவபெருமானுக்கு உரிய மந்திரங்களை அஷ்டமி நாளில் சொல்லி வழிபாடு செய்ய வேணுங்க. அதே போல் மாலை நேரத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய கால பைரவருடைய கோவிலுக்கு போய் கால பைரவருக்கு பூஜை செய்து வழிபாடு செய்யலாங்க. அன்றைய நாளில் ஏதாவது ஒரு பிராமணர்களுக்கு அன்னதானம் கொடுப்பது மிகப்பெரிய ஒரு புண்ணியத்தை கொடுக்குங்க. தேய்பிறை அஷ்டமியில் பைரவரின் வாகனமான நாய்களுக்கு, அதுலேயும் குறிப்பாக கருப்பு நாய்களுக்கு உணவு வைப்பது பைரவருடைய மனதை குளிர செய்யுங்க. தேய்பிறை அஷ்டமியில் விரதம் இருந்து பைரவரை வழிபடுபவங்களுக்கு செல்வங்களும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் அமையுங்க. மன அமைதி இல்லாதவங்களுக்கு கால பைரவரே நல்ல துணையாவாருங்க. செல்வ வளம் பெருக வேணும்னா சொர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் 8 தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவ வழிபாடு செஞ்சோம்னா எப்பேற்பட்ட துன்பமாக இருந்தாலும் அந்த துன்பம் விளங்கி வாழ்க்கையில் ஒரு நல்ல சுபிட்சம் உண்டாகுங்க. வாழ்க்கையில் பலருக்கும் பல விதமான கஷ்டங்கள் இருந்து கொண்டு தாங்க இருக்குது. எத்தனையோ துன்பங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வாட்டி வதைத்து கொண்டு தாங்க இருக்குது. நம்மளோட மனம் அமைதி இழந்து தவிக்குதுங்க.
கடன் தொல்லை கழுத்தை நெரிக்கும் போது கடவுளைவே நம்ம சரணாகதி அடையிறோங்க. அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு தந்து மன அமைதியை தரக்கூடிய ஒரே கடவுளாக விளங்கக்கூடியவர் காலபைரவர் தாங்க. இவரை தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவரை வணங்கினோம்னா துன்பங்கள் அனைத்துமே நீங்கி மனதிற்கு அமைதி கிடைக்குங்க. சிவபெருமான் பார்த்தீங்கன்னா எப்பவுமே அவதாரம் எடுப்பதில்லைங்க. தேவைப்படும் போது ஒரு சக்தியின் ஒரு சிறிய பகுதியை வெளிப்படுத்தக்கூடிய பழக்கம் இருக்குதுங்க. அப்படி ஒரு முறை வெளியப்படுத்திய சிறு பகுதி சக்தி தாங்க காலதேவன் என்று சொல்லக்கூடிய மகா காலபைரவர் அவருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காலபைரவர் பிடிக்கும் அப்படின்னா ஓம் காலபைரவரே போற்றி என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. மேலும் நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.